எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன ஒரு ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய மார்ச் மாதம் 14ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை அன்று முழு சந்திர கிரகண திருநாள். இந்த முழு சந்திர கிரகண திருநாளில் இந்த இலை தீபத்தை மட்டும் நீங்கள் ஏற்றிவிட்டால் எவ்வளவு கடன்கள் இருந்தாலும் அது அத்தனையும் தீரும். எவ்வளவு பண பிரச்சனை இருந்தாலும் அது அடியோடு தீரும். உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் குறைவில்லாத பொருளாதார மேன்மையை நிச்சயமாக அடைவீர்கள் என்பதிலே எந்த விதமான ஐயமும் இல்லை. அது என்ன தீபம், அது என்ன இலை என்பதை பற்றி இந்த வீடியோ பதிவில் விளக்கமாக பார்க்கலாம் வாருங்கள். இந்த 2025வது ஆண்டினுடைய முதல் சந்திர கிரகணமாக வரக்கூடிய மார்ச் 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று இந்த கிரகணம் ஏற்படுகிறது. பொதுவாக சந்திர கிரகணம் அப்படிங்கிறது சிறப்பு பெற்றதாக பார்க்கப்படுது. கிரகண வேலையே ரொம்ப விசேஷகரமானது தான். சந்திர சூரிய கிரகண வேலையில நாம் பிரார்த்திக்கிற பிரார்த்தனைக்கு பலன்கள் அதிகம், செய்யக்கூடிய பரிகாரங்களுக்குண்டான பலன்களும் அதிகம், சொல்லக்கூடிய மந்திரங்களுக்கு உண்டான பலன்களும் அதிகம். பொதுவாக ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க இந்த சந்திர சூரிய கிரகண வேலைக்காக காத்து கொண்டிருப்பார்கள். எப்படா கிரகணம் பிடிக்கும், எப்படா நம்ம இஷ்ட தெய்வத்தை நாம மந்திரங்களை சொல்லி சித்தி பண்ணுவோம் அப்படின்னு நினைப்பாங்க. ஏன்னா இந்த கிரகண வேலையில நீங்க ஒரு முறை ஒரு மந்திரத்தை சொன்னால் அது கோடி முறை சொன்னதற்கு சமமானதாக மாந்திரீக சாஸ்திரம் சொல்லுகிறது. இம்முறை இந்த சந்திர கிரகணமாகப்பட்டது மார்ச் 14ஆம் தேதி காலை 10:39 தொடங்கி பகல் பொழுது 2:18 வரை இருக்கிறது. இது பகல் பொழுதில் ஏற்படும் சந்திர கிரகணம் என்பதால் இந்தியாவில் இந்த சந்திர கிரகணத்தை காண முடியாது. தெரியாத கிரகணத்திற்கு, கண்ணில் பார்க்க முடியாத கிரகணத்திற்கு எந்த விதமான தோஷமும் தீட்டும் பரிகாரங்களும் கிடையாது.
ஏன்னா பொதுவாக அந்த கிரகணம் வந்ததுனாலே சில ராசிக்காரங்க பரிகாரம் செய்யுங்க அப்படின்னு சொல்லுவோம். சில ராசிக்காரங்க இந்த பூஜை செய்யுங்க, குளிங்க, கர்ப்பிணிங்க வெளியே போகாதீங்க, அசைவம் சாப்பிடாதீங்க, பூஜை அறையில் விளக்கேற்றாதீங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் கிரகண வேலையில நாம சொல்லுவோம். ஆனால் இம்முறை ஏற்படும் இந்த சந்திர கிரகணத்தினால் எந்த விதமான தீட்டும் உங்களை வந்து சேர்வது இல்லை. ஏன்னா தெரியாத கிரகணத்திற்கு நீங்கள் எந்த விதமான ஒரு முன்னெச்சரிக்கைகளையும் ஆன்மீகம் சார்ந்த எச்சரிக்கைகளையும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. என்னதான் இந்த சந்திர கிரகணம் தெரியல அப்படின்னாலும் சந்திரனாகப்பட்டவர் கிரகணப்பாம்பால் விழுங்கப்படுவது என்பது உண்மை. இங்க தெரியல, அவ்வளவுதான். ஆனா சந்திரன் கிரகிக்கப்படுகிறார். ஸோ அந்த டைமிங்கை நாம் சில ஆன்மீக விஷயங்களுக்கும் சில பரிகாரங்களுக்கும் சில பூஜை புனஸ்காரங்களுக்கும் பயன்படுத்தி கொண்டோம் என்று சொன்னால் எண்ணிலடங்கா பல நன்மைகளை நீங்கள் அடைவீர்கள்ங்கிறதுல ஐயம் எதுவுமே இல்லை. இந்த சந்திர கிரகணம் இம்முறை இந்த வெள்ளிக்கிழமை நாளுன்னு வரதுங்கிறது சிறப்பு. சுக்கிர சந்திர கிரகணம் என்று சொல்லுகிறோம். அது மட்டும் இல்லாமல் இதை இரத்த சந்திர கிரகணம் என்றும் சிவப்பு சந்திர கிரகணம் என்றும் சொல்லுவோம். ஏன்னா சந்திரனை மூடும் பொழுது அவர் பார்க்கறதுக்கு இருள் சூழ்ந்து இருப்பார். ஆனா இது வளிமண்டலத்தையும் தாண்டி பூமியோட நிழல் இந்த நிலவு மேல விழறதுனால இது சிகப்பு நிறமா இருக்கும். சந்திரன் முழு சந்திர கிரகணம் தான், ஆனா சிகப்பா தோன்றுவார், கருப்பா இருக்க மாட்டார். ஸோ இது ரத்த சந்திர கிரகணம் அப்படின்னுட்டு இன்னொரு பேர் சொல்லியும் அழைக்கிறாங்க. வெள்ளிக்கிழமையும் வருது. இப்படிப்பட்ட அந்த நிகழ்வுகள் ஒன்றிணைந்து வரக்கூடியதே அற்புதமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. இப்பேற்பட்ட ஒரு விஷயம் இனிமேல் ஏற்படுமா அப்படின்னு கேட்டால் ரொம்ப அரிதினும் ஒன்றான ஒன்றுதான். இந்த சந்திர கிரகண நாள்ல நாம சில மகாலட்சுமிக்கு உரிய சில விஷயங்களை செய்யறதுனால லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படும். குறிப்பா சுக்கிர கடாட்சத்தை பெறுறதுனால லக்ஷ்மி, அதாவது சுக்கிரனோட அதிதேவதா லக்ஷ்மி. நீங்க லக்ஷ்மியை கும்பிட்டாலும் சுக்கிரனை கும்பிட்டாலும் எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சம் உண்டு. அதில் பார்த்தோம்னு சொன்னா தீபங்கள் தான் லக்ஷ்மியை வரவழைக்கும் சூட்சமனம். எவர் ஒருவர் காலை பிரம்ம முகூர்த்த வேளையில், அதாவது அதிகாலை 3:30 to 5, மாலை ஒரு 6 மணிக்கு மேல யாரெல்லாம் வீட்டில் விளக்கேத்தி சுவாமியை வழிபாடு செய்யறாங்களோ அவங்க எல்லாருக்குமே குறைவில்லாத லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படும். இதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயம்.
அதாவது வீட்டில் ஏற்றப்படக்கூடிய அந்த தீபங்கள் தான் லக்ஷ்மி ஆவாகனம் செய்யும், கடன் பிரச்சனையை தீர்க்கும், பணவரவை அதிகப்படுத்தும். பேர்பட்ட அந்த தீபத்தை நாம வெறுமனே போடாம சில வஸ்துக்களின் மீது, சில இலைகளின் மீது, சில தானியங்கள் மீது, சில திரிகளை பயன்படுத்தி, சில திரவியங்களை பயன்படுத்தி நாம் அந்த தீபத்தை ஏற்றும் பொழுது அந்த தெய்வத்தினுடைய அருள் நமக்கு நித்தியமாக கிடைக்கும். அப்பேற்பட்ட ஒரு இலைதான் செம்பருத்தி இலை. எல்லார் வீடுகளிலும் செம்பருத்தி செடி வளர்க்க வேண்டும் அப்படின்னு நான் சொல்லுவேன். எல்லா வீட்லேயுமே மறக்காம ஒரு செம்பருத்தி செடி வளருங்க. எந்த வீட்டில் செம்பருத்தி செடி செழித்து வளருகிறதோ, எந்த வீட்டில் செம்பருத்தி செடி நல்லா பார்த்து பார்த்து பராமரிப்பு செய்து வளர்க்கப்படுகிறதோ அந்த வீட்டில் ஃபர்ஸ்ட் விஷயம் வாஸ்து பிரச்சனை இருக்காது. ரெண்டாவது லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்திருக்கும். அந்த வீட்டில் மேக்சிமம் பணப்பிரச்சனை வராது. நீங்க பாருங்க, செம்பருத்தி செடி வளர்க்குற இடத்துல ஏதேனும் ஒரு வகையில பணம் புரண்டுகிட்டே இருக்கும் அந்த வீட்டில். அதனாலதான் நான் சொல்லுவேன், எல்லார் வீட்லையும் செம்பருத்தி செடி வளருங்க. ஒரு சின்ன கோல் உடைச்சிட்டு போய் வீட்டுக்கு முன்னாடி வச்சா கூட நல்லது. நாம அந்த பூவை வந்து சுவாமிக்கு பயன்படுத்திக்கலாம். இதுலயே சில பேருக்கு டவுட் வரும், எந்த நிற செம்பருத்தி எப்படி என்ன வாங்கினா நல்லதுன்னு கேட்பாங்க. அடுக்கு செம்பருத்தி நிறைய இருக்கு. பொதுவா சிவப்பு நிற செம்பருத்தி ரொம்ப நல்லது. சுக்கிர கடாட்சத்தையும் வஷ்யத்தையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு செம்பருத்தியா பார்க்கப்படுது இந்த 5 இதழ்களை கொண்ட சிகப்பு நிறத்திலான செம்பருத்தி செடி. அந்த கோல் உடைச்சிட்டு போய் நீங்க வீட்டுக்கு முன்னாடி வச்சுட்டீங்க அப்படின்னு சொன்னாலே டெய்லி காலையில கண் விழிச்சு வெளியே வந்து பாக்குறச்ச அந்த செடியோட முகத்துல விழிக்கிறதுனாலையும் அந்த பூவை நீங்க பாக்குறதுனாலையும் அதன் பின்பு நீங்க குளிச்சு முடிச்சுட்டு பூவை பறிச்சுட்டு சுவாமி படத்துக்கிட்ட வச்சுட்டு சுவாமியை வணங்குறதுனாலையும் உங்களுக்கு பரிபூர்ண சுக்கிர கடாட்சம் கிடைக்கும், பணவரவு கிடைக்கும். சொல்லப்போனா ஒரு அற்புதமான மாற்றங்க. இன்னைக்கு நிறைய பேர் பணம் வேணும்னுட்டு பல யாகங்கள், பூஜைகள், ஹோமங்கள் இதெல்லாம் செய்யறாங்க. நான் அவங்க கிட்ட சொல்றது, ஒரு செம்பருத்தி செடியை வளர்த்து பராமரித்து அந்த பூக்களை சுவாமி படத்துக்கு போட்டு கும்பிடுங்க, அதுவே போதுங்க, வேற நீங்க எதுவும் செய்யாதீங்க அப்படின்னே நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு செம்பருத்தி செடி சிறப்பு. இன்னொன்னு, லக்ஷ்மி குடியிருக்கும் 108 பொருட்கள்ல செம்பருத்தி செடியானது முதன்மையானது. செம்பருத்தி செடியில தாய் மகாலட்சுமி நித்திய வாசம் செய்கிறாள். இந்த செம்பருத்தி செடியினுடைய இலை பரிபூர்ண ஐஸ்வர்யம் பெற்றது. ஒரே ஒரு இலைய பறிச்சுட்டு, செம்பருத்தி செடியினுடைய ஒரே ஒரு இலையை மட்டும் நீங்க பறிச்சுட்டு தண்ணியிலே நல்லா கழுவிட்டு கரெக்டாக இந்த சந்திர கிரகண நேரத்தில் சுவாமி அறைக்கு போயிட்டு ஒரு தட்டில் அந்த இலையை வச்சிடணும். அந்த இலையில மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அந்த இலைக்கு சென்டர்ல அகல் விளக்கு வைக்கணும். ஒரு அகல் விளக்கு வச்சுட்டு நெய் ஊற்றிக்கணும். பசு நெய் ஊற்றிட்டு பஞ்சு திரி போட்டுட்டு தீபம் போடணும். இப்படி நீங்க தீபம் போட்டு அந்த சந்திர கிரகண வேளையில இந்த செம்பருத்தி இலை தீபத்தை ஏற்ற வேண்டும். இந்த தீபம் எந்த அளவுக்கு வீட்டில் அந்த சந்திர கிரகண நேரத்தில் போட்டு வச்சு நம்ம சுவாமியை வழிபாடு செய்கிறோமோ அந்த அளவுக்கு உங்களோட வீட்டில் நல்லது. இது வந்து எவ்வளோ நேரம் எரியணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அரை மணி நேரத்துலேருந்து அல்லது கிரகணம் முடியும் வரைக்குமே நாங்கள் எரிய வரங்க அப்படின்னாலும் நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றலாம். ஆனால் ஒரு சூட்சமனம் என்னன்னா, பொதுவாக இந்த தீபங்கள் வந்து ஏற்றி வைப்பதில் எந்த அளவுக்கு கவனத்தை செலுத்துகிறோமோ அதே அளவிற்கு அந்த தீபங்கள் தானாக அணையாதபடி நாம் பார்த்துக்கணும். ஏன்னா பல இடங்கள்ல நான் பார்க்குறேன், சார் நாங்கள் இந்த மாதிரி நெய் தீபம் ஏற்றணும், சார் நாங்கள் இந்த மாதிரி செம்பருத்தி இலை தீபம், எருக்கநிலை தீபம், உப்பு தீபம், இந்த மாதிரி நிறைய தீபங்களை நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னுட்டு நான் வந்து ஏற்றுறேங்க. பட் நான் அப்படியே ஏற்றி வச்சுன்னா ஆஃபீஸ் போயிடுவேன், வெளியில் போயிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது முற்றிலும் தவறான ஒரு விஷயம். எந்த அளவுக்கு வீட்டில் தீபம் ஏற்றுறதுல கவனம் இருக்கோ அதே அளவுக்கு அந்த தீபம் சரியான முறையிலே குளிர்விக்கப்படுகிறதா. தீபத்தை அணைக்கிறதுங்கிற வேர்டை நாம யூஸ் பண்ணக்கூடாது எப்பயுமே சாஸ்திரப்படி. தீபத்தை குளிரூட்டுதல் அப்படின்னு அதுக்கு பேர். இப்ப வந்து உங்க வீட்லயே இருக்கிறாங்க, நீ போய் அந்த தீபத்தை குளிரூட்டிட்டியா அப்படின்னு சொல்லணும். அல்லது அமர்த்துதல் அப்படின்னு அதுக்கு இன்னொரு பேரு இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா தீபத்தை அமர வைக்கிறது, அணைக்கிறதுக்கு பேர் தான் அமர வைக்கிறது அப்படின்னு சொல்றது. இந்த மாதிரியான வேர்டு தான் நாம யூஸ் பண்ணணும். வார்த்தையில கவனம் தேவை. ஏன்னா வார்த்தையிலேயே அசுபமா இருக்கக்கூடாது. தீபத்தை அணைச்சிட்டியா அப்படிங்கிற வேர்டை கூட நாம யூஸ் பண்ணக்கூடாது. இது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த தீபம் வந்து அந்த முழு எண்ணெயும் அந்த அந்த திரியானது குடித்த பிறகு அந்த திரியில அந்த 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 ஃபுல்லா அந்த தீ வந்து போட்டு கருகி, அந்த திரி ஃபுல்லா கருகி ஒரு மாதிரி ஆன வேட்டி தான் அது தானாவே அணைஞ்சு போகுது. இது பல இடங்கள்ல பார்க்குறோம். இது பெரிய பாவத்தையும் தோஷத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்க எந்த அளவுக்கு தீபத்தை ஏற்றுறீங்களோ அந்த அளவுக்கு அதை குளிரூட்டுறதுலையும் கவனமா இருக்கணும். சரிங்க, எப்படிங்க குளிர் ஊட்டலாம்? ஒரு புஷ்பத்தை வச்சு அணைச்சிடலாம். அதனால ஒரு அரை மணி நேரமோ 10 நிமிஷம் எரிய விட்டாலும், அதன் பிறகு நான் ஆஃபீஸ் போறாங்க, கொஞ்சம் வேலை இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, 10 நிமிஷம் எரிஞ்ச வரைக்கும் போதும். அழகா நீங்க ஒரு புஷ்பத்தை வச்சு குளிரூட்டிருங்க, தப்பே கிடையாது.
சரிங்களா? இதை நீங்கள் செய்யணும். இது இந்த கிரகண டைமில் இந்த செம்பருத்தி இலை தீபத்தை ஏற்றுவதின் மூலமாக, அது வெள்ளிக்கிழமை இரத்த சந்திர கிரகண நாளில் இந்த தீபத்தை போடுறதுனால எப்பேற்பட்ட வீட்டில் இந்த பணப்பிரச்சனை இருந்தாலும், கடன் பிரச்சனை இருந்தாலும், நிதி ரீதியான பிரச்சனை இருந்தாலும், கிரகதோஷத்தால் வீட்டில் சண்டைகள் சச்சரவுகள், சில பேருக்கு வராத தசாபுத்திகள் வந்தது அப்படின்னு சொன்னா, அதாவது வரக்கூடாத பாதகமான தசாபுத்திகள் வந்ததுன்னா குடும்பத்தில் அது பிரச்சனையை கொண்டு வந்து கொடுத்துரும். இந்த மாதிரியான குடும்ப பிரச்சனைக்கும் இது ஒரு நல்ல ஒரு தீர்வு தரக்கூடிய இலை தீபமாக அமையும். இப்படி நீங்கள் போட்ட பிறகு, இப்போ நீங்கள் வெள்ளிக்கிழமை போட்டிங்கன்னா அடுத்த நாள் சனிக்கிழமை நீங்கள் காலையில் குளிச்சுட்டு அந்த இலையை மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். விளக்கு அங்கேயே இருக்கணும், தப்பில்லை. அந்த இலையை நீங்கள் எடுத்துட்டு தண்ணியிலையோ அல்லது பூச்செடிக்கு அடியிலே மண்ணிலையோ போட்டு புதைச்சிடணும். இது காயக்கூடாது. இந்த இலை வந்து ஒரு 4-5 நாள் அப்படியே வச்சுட்டோங்க அப்படின்னா அந்த இலை காஞ்சு போயிடும். வீட்டில் இந்த பூஜைக்காக பயன்படுத்தப்பட்ட இலைகள் காயக்கூடாது. உபகரணம் சில பூஜை பொருட்களும் வாடக்கூடாது, காயக்கூடாது. சில பேர் என்ன பண்ணுவாங்க, சுவாமி படங்களுக்கு நல்லா அலங்காரம் பண்ணிடுவாங்க, பூக்கள்லாம் போட்டு நல்லா அலங்காரம் பண்ணுவாங்க, பார்க்கவே கண் குளிராக இருக்கும். ஆனால் அவங்க என்ன தவறு பண்ணிடுவாங்க, ஒரு 4-5 நாள் அந்த பக்கமே போக மாட்டாங்க. வெள்ளிக்கிழமை நாள் நல்லா அலங்காரம் பண்ணி பூஜை பண்ணி அப்படியே வச்சுருப்பாங்க. அடுத்த வெள்ளிக்கிழமை தான் போவாங்க, அந்த பூவெல்லாம் வாடி போயிருக்கும். இது தவறு. வீட்டில் பூஜை பொருட்கள் புஷ்பங்கள் வாடக்கூடாது, அழுகக்கூடாது. அதேமாதிரி தேங்காய் வாழைப்பழம்லாம் வச்சு அவங்க கும்பிட்டு போவாங்க, ஒரு வாரம் கழிச்சு வருவாங்க, நல்லா அழுகி இருக்கும். அதை வந்து அப்புறப்படுத்துவாங்க. இது தவறு, இது மாதிரி செய்யக்கூடாது. இன்னைக்கு ஒரு பூஜை செஞ்சீங்க அப்படின்னா அடுத்த நாள் அதுக்குண்டான நீட்டாக நீங்கள் க்ளீன் பண்ணிடணும், சுத்தம் பண்ணிடணும். ஆனால் அந்த இலையை எந்த அளவுக்கு நாம் பரிசுத்தமாக நாம் கொண்டு போய் ஐக்கியப்படுத்துகிறோங்கிறது மிக முக்கியமானது. இதை நீங்கள் செய்வதின் மூலமாக, இந்த செம்பருத்தி இலை தீபத்தை நீங்கள் போடுவதின் மூலமாக உங்களுடைய வீட்டிலே எண்ணிலடங்கா பல நன்மைகளை நீங்கள் அடையலாம். அதுவும் இந்த சந்திர கிரகண நாளில் நீங்கள் போடுறதுனால. சரிங்களா? மறக்காம போடுங்க. இந்த தீபத்தை ஆண்கள் பெண்கள் இருப்பாளரும் ஏற்றலாம். இவங்க தான் ஏற்றணும் அவங்க தான் ஏற்றணும் அப்படிங்கிற கட்டாயம் இல்லை. ஏன்னா சில பேர் என்ன சொல்லுவாங்க, இந்த தீபத்தை வந்து ஆண்கள் ஏற்றலாமா? பொதுவாக நான் வீட்டில் நார்மலாக காலையில் பிரம்ம முகூர்த்தத்திலையும் மாலை விஷ்ணு முகூர்த்தத்திலையும் ஏற்றக்கூடிய தீபத்தை அந்த வீட்டில் இருக்கிற பெண்கள் தான் ஏற்றணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அதுதான் ப்ரொசீஜர். சாஸ்திரப்படி வீட்டில் தீபங்கள் ஏற்றுகிறீர்கள் என்று சொன்னால் அதை வந்து பெண்கள் தான் ஏற்றணும். ஆனால் இந்த தீபம் பரிகார நிமித்தமாக போடக்கூடியது. அதனால கண்ணை மூடிக்கிட்டு தாராளமா ஆண்களும் இந்த தீபத்தை ஏற்றலாம்.
புரியுதுங்களா? ஸோ ஆண்களும் இந்த தீபத்தை ஏற்றலாம். அற்புதமான நன்மை கிடைக்கும். தொழில் செய்யும் இடத்துல வியாபார ஸ்தலங்கள் இருக்குதுங்க அப்படின்னு சொன்னால் அந்த வியாபார ஸ்தலத்திலையும் போயிட்டு தாராளமாக இந்த தீபத்தை ஏற்றி நீங்கள் சுவாமியை கும்பிடலாம். அற்புதமான நன்மைகளும் பலன்களும் இந்த இலை தீபத்தால் உங்களுக்கு கிடைத்திடும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமுமே கிடையாது. அதே நேரத்தில் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இந்த சந்திர கிரகண வேலையில நீங்க உங்களோட இஷ்ட தெய்வத்தினுடைய மந்திரத்தை எந்த அளவுக்கு பாராயணம் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சிறப்பு. ஒரு முறை கிரகண வேலையில ஒரு தெய்வத்தோட மந்திரத்தை சொன்னீங்கன்னா அது கோடி முறை சொன்னதுக்கு சமம். இப்போ இந்த சந்திர கிரகண நேரத்துல அமைதியான ஒரு அறையில உக்காந்துட்டு, கிழக்கு பார்த்தபடி உக்காந்துட்டு கண்களை மூடிட்டு கிருஷ்ணா அப்படின்னு சொன்னீங்கன்னா அது கோடி முறை கிருஷ்ணநாமம் சொன்னதுக்கு சமம். ராமா அப்படின்னு சொன்னீங்கன்னா கோடி முறை ராமநாமம் சொன்னதுக்கு சமம். நமச்சிவய அப்படின்னு சொன்னா கோடி முறை நமச்சிவய மந்திரத்தை சொன்னதற்கு சமம். இப்படி உங்களுக்கு பிடித்த தெய்வங்களினுடைய மந்திரத்தையும் நாமங்களையும், எனக்கு மந்திரம்லாம் தெரியாதுங்க, நீங்க மந்திரம் சொல்ல சொல்றீங்க, எங்கெங்க மந்திரம் தெரியுது அப்படின்னா அந்த தெய்வத்தினுடைய நாமத்தை சொன்னாலே அதுவே ஒரு மந்திரம் தானே. கோவிந்தா அப்படின்னு சொன்னா கஷ்டமெல்லாம் அந்த நிமிடமே போகும்னு சொல்றாங்க. சிவா அப்படின்னு சொன்னா அந்த நிமிடமே உங்களுடைய தலையெழுத்தே மாறும் என்று சொல்லப்படுகிறது சாஸ்திரத்துல. எனவே தெய்வங்களினுடைய நாமங்களை ஜபிப்பதுதான் பக்தியின் உச்சம் என்று கீதையில் சொல்லப்படுகிறது. நாம ஜபம், என் நாமத்தை சொல் நான் வருகிறேன்னு சொல்றார் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர். அதே மாதிரி சிவபுராணம், தேவாரம், இதுல கூட அந்த சிவபெருமானினுடைய நாமத்தை சொல்வதின் மூலமாகவே சிவனையே கட்டுப்படுத்தலாம். சிவனை கட்டுப்படுத்தணும்னா சிவநாமம் தான். அதனால சிவநாமங்கள், அதே மாதிரி பெருமாளின் நாமங்கள், வேற எந்த தெய்வமா இருக்கட்டும், சரவணபவ மந்திரம் ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரம், சடாச்சர மந்திரம்னு அதுக்கு பேரு. எப்படி நமச்சிவாய மந்திரத்தை பஞ்சாட்சர மந்திரம்னு சொல்றோமோ அதே மாதிரி சரவணபவ மந்திரத்தை சடாச்சர மந்திரம்னு சொல்லுவோம். ரொம்ப பவர்ஃபுல், it's very powerful. அந்த மந்திரத்தை நீங்க சொல்லலாம், சிறப்பு வாய்ந்தது. இந்த மாதிரி நீங்க சொல்லி வேண்டிக்கிட்டீங்கன்னா அற்புதமான பலன்களை நீங்கள் அடைவீர்கள்ங்கிறதுல ஐயம் ஏதுமில்லை. கிரகண டைம்ல இந்த முறை தெரியாத கிரகணங்கிறதுனால நீங்க மேற்கொண்டு வீடு கிளீன் பண்ணணும், கர்ப்பிணிகள் வெளியே போகக்கூடாது, அந்த டைம்ல சாப்பிடக்கூடாது, இந்த மாதிரியான கட்டுப்பாடுகள் எதுவும் இல்லை. வழக்கம் போல நார்மலா உங்களுடைய ஒர்க்கை நீங்க தாராளமா செய்யலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த சந்திர கிரகண நேரத்துல முடிஞ்ச அளவுக்கு நீங்க தானங்களையும் செய்யலாம். சிறப்பான நன்மை ஏற்படுத்துகிற விஷயமா இது அமையும். ஒருவேளை நம்ம நாட்டில் இது தெரிஞ்சது அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லுவோம். வயதானவர்கள், அதே மாதிரி கர்ப்பிணிகள் இங்கெல்லாம் வெளியே போக வேணாம்னு சொல்லுவோம். பட் இந்த நம்ம நாட்டில் தெரியல. பொதுவாக கிரகண சமயத்தில் செய்யக்கூடிய தான தர்மங்களுக்கு பவர் அதிகம் அப்படிங்கிறதுனால இயலாதவர்கள் யாராவது உங்களோட வீட்டுக்கிட்ட இருந்தாங்கன்னா அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச தானியங்களை தானமாக கொடுக்கலாம், உணவுகளை தானமாக கொடுக்கலாம், உடைகளை தானமாக கொடுக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்களை தானமாக கொடுக்கறது சிறப்பு. இல்லையா கோயிலுக்கு எண்ணெயை கொடுக்கலாம், திரி வாங்கி கொடுக்கலாம். இது வந்து கோயிலுக்கு செய்யக்கூடிய கைங்கரியம். இந்த மாதிரி விஷயங்களை செய்யறது. ஒரு தானத்தை செய்யறதுங்கிறது கிரகண வேலையில அற்புதமான நன்மைகளை உங்களுக்கு பெற்றுத்தரக்கூடியதாக அமையும். அதே மாதிரி இந்த கிரகண நாள் அன்னைக்கு, இந்த வெள்ளிக்கிழமை சந்திர கிரகண நாள் அன்னைக்கு வீட்டில் நான் சொல்ற இந்த 3 பொருட்களும் இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. இந்த 3 பொருட்களும் சந்திர கிரகண நாள்ல இல்லாம இருக்கக்கூடாது. இல்லையா அன்னைக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்துருங்க. முன்னாடி நாள் கூட வாங்கி வச்சுக்கோங்க. சந்திர கிரகண நாள்ல வெள்ளிக்கிழமை இந்த 3 பொருட்களும் எல்லார் வீட்லையும் அவசியமா இருந்தே ஆகணும். அப்படி இருந்தாதான் சுக்கிர கடாட்சம் வரும். அப்படி இருந்தாதான் மகாலட்சுமி கடாட்சம் வரும். எப்படி நான் அந்த இலை தீபத்தை பத்தி சொன்னேன், அதே மாதிரி இந்த பொருளையும் வாங்கி வச்சாதான் சுபிக்ஷங்கள் ஏற்படும். முதல்ல உப்பு. உப்பு அந்த சந்திர கிரகண நாள்ல கண்டிப்பா அவசியம் நீங்க வாங்கி வைக்கணும், வச்சே ஆகணும். ஆல்ரெடி இருக்குங்க, ரொப்பி இருக்கு அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை அப்படின்னா உப்பை வாங்கி முன்கூட்டியே வச்சிருங்க. ஒன்று. ரெண்டாவது துவரம்பருப்பு. லக்ஷ்மி வாசம் செய்யற 108 பொருட்கள்ல துவரம்பருப்பு முக்கியமானது. அதனாலதான் சுபகாரியங்கள் நடைபெற இடத்துல துவரம்பருப்பு தானியத்தை முதன்மையா வைக்கிறோம். துவரம்பருப்பும் வீடுல அவசியம் இருக்கணும். சார் நாங்கள் சாம்பார்லாம் வைக்கிறது இல்லைங்க, பேருக்கு ஏதோ கொஞ்சம் வைப்பங்க, அப்படியே அந்த பொரியலில் கொஞ்சமாக போடுவாங்க தூவுங்க அப்படின்னு சொன்னா கூட பரவாயில்ல, கொஞ்சமாவது வாங்கி வைங்க. அதிகமாக வாங்கி வைக்கிறனாலும் பரவாயில்ல, கொஞ்சமாக இல்லைன்னு சொல்லக்கூடாது. துவரம்பருப்பு அன்னைக்கு வீட்டில் இல்லைங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. ஆக்சுவலாக துவரம்பருப்பு எப்பயும் வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கணும். அதனால துவரம்பருப்பும் வாங்கி வச்சிருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அரிசி. அரிசி மட்டும் அன்னைக்கு காலியாச்சின்னு யாரும் சொல்லக்கூடாது. பல வீடுகளில் நான் பார்க்குறேன், அரிசி ஃபுல்லாக தீந்தாதான் அரிசி வாங்கிட்டு வந்தே வீட்டில் வைக்கிறாங்க. எப்படிங்க லட்சுமி கடாட்சம் வரும்? ஒரு வீட்டின் ஐஸ்வர்யமே அந்த வீட்டில் இருக்கிற அன்னம் தான். அன்னமும் உப்பும் தான். இந்த அன்னம் தீர்ந்தது, முழுசா தீர்ந்ததுன்னா லக்ஷ்மி முழுவதும் வெளியில போயிடுறா. வெளியில போன அந்த லக்ஷ்மியை திருப்பியும் வீட்டுக்குள்ள கூட்டிகிட்டு வரணுங்கிறது பெரிய விஷயம்தானே. அதனால என்னைக்குமே நாம் என்ன பண்ணணும், அரிசி பாதி வாட்டில் தீர்ற மாதிரி இருக்கும்போதே அரிசி வாங்கிட்டு வந்து வச்சிடணும். சிரமம் தான் இன்னைக்கு வந்து அரிசி விற்கிற விலைக்கு இப்பெல்லாம் வாங்க முடியுமாங்கன்னா சிரமம் தான். ஆனால் சாஸ்திர ரீதியாக அதை நம்ம வாங்கி வச்சோம்னா வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் ஏற்பட்டு பண வரவு அதிகமாக வீட்டுக்கு வரதை நம்மளால் பார்க்க முடியும். ஸோ நீங்கள் அரிசியை வாங்கி வீட்டில் கரெக்டாக வச்சுருங்க. அரைவாக்கு தீரும் போதே நாம் நீட்டாக வாங்கிட்டு வந்து வச்சுருங்க. அரிசியும் அன்று தீர்ற மாதிரி இருந்தால் வாங்கிட்டு வந்து வைங்க. தீரலிங்க என்கிட்ட இருக்குதுங்க ஆல்ரெடினா வேண்டாம், இருக்கட்டும், இருக்கிறதே போதும். இந்த 3 பொருள்களும் அன்று வீட்டில் குறையாதபடி பார்த்து கொள்ளுங்கள். ஸோ இந்த சந்திர கிரகணம் என்பது நமக்கு நன்மையினை ஏற்படுத்தி கொடுக்கிற ஒரு அற்புதமான திருநாள். கரெக்டான ப்ரொசீஜர் படி பரிகாரங்களையும் பூஜைகளையும் செய்துவிட்டீர்கள் என்று சொன்னால் எண்ணற்ற நன்மைகளை நீங்கள் அடையலாம். சரிங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நான் நம்புறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.